எடுக்குது, எடுக்குது. கேட்குது.
ஆ, உணவை பற்றிய விழிப்புணர்வு, உணவை பற்றிய விழிப்புணர்வு.
ம்.
ஆ, தவறான உணவு பழக்கத்தினால் ஆ, தவறான உணவு பழக்கத்தினால் ஆ, ஆ, சாக்கடையா மாறுது தவறான உணவு பழக்கத்தினால்.
ம். ம்.
அப்படிதான் அர்னால்ட் ஹெக்டர் சொல்றாரு, சரிங்களா? ஆனால் தவறான ஆ, தவறான உணவு பழக்க, ஆனா அவருக்கு வந்து இந்த ஜீரண நீரை பத்தி தெரியாது.
ம். ம்.
யாரு? ஆ, அர்னால்ட் ஹெக்டருக்கு ஜீரண நீர்னா என்னன்னு தெரியாது.
ஆ.
சித்தர்கள் தான் ஜீரண நீரை கண்டு, ஏன் வை- சித்தர்கள் தான் ஆதி வைத்தியர்கள், ஆதி மருத்துவர்கள் அவங்க தான். நூத்தி அஞ்சாம் பக்கத்துல,
ம்.
நூத்தி இந்த ப- அ, அ, நூத்தி அஞ்சாம் பக்கத்துல அஹ், உணவை பற்றி சொல்லுகின்ற உணவை ஒரு சோகம்னு எழுதுறாரு. அதாவது தவறான உணவு பழக்கம் நல்ல உணவு பழக்கம்னு யாருக்குமே தெரியாதுங்க. அதாவது life is tragedy of nutrition ஒன்று சொல்லியிருக்கா இல்லையா? Life is a tragedy of nutrition அப்படின்னு நான் சொன்னோம் இல்லையா? இதுக்கு என்ன?
ம். ஆமாங்க.
ஆ
அதில இருக்குது.
ஆமா, அது நான் உங்களுக்கு போட்டுச்சேன். நீங்க அதில் போ- அது நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அதை நீங்க பார்த்துக்கலாம்.
அதான்.
அது ஒரு பெ- விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஹ், விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஹ், உணவு உணவு பல, அதாவது இயற்கை நமக்கு குற்றம் பண்ணுது.
சரி. ஆ. ம்.
இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இயற்கை நமக்கு தண்டிக்குது.
ம்.
நோயின்னு ஒண்ணு கொடுத்து தண்டிக்குதே இல்லையா? நோயின்னு ஒண்ணு கொடுத்து தண்டிக்குது. சரி, இப்ப அஹ், உணவை உணவை குற்றம் சொல்றதை விட ஜீரண நீரையுமே குற்றம் சொல்லுதுங்க.
கண்டிக்குது. ம்.
ஜீரண நீரை எதுக்கு சுரக்கணும்? அந்த கேள்வி பதில் இருக்கு இல்லையா?
அதான், அதான். உணவு இல்லன்னா சேர நீர் தேவையில்ல.
ஆஹ் அப்ப ஜீரண நீர் தான் இங்க பிரச்சனையே. சரி, ஜீரண நீர் எங்க தொடக்குது?
ம்.
ஜீரண நீர்ங்கிறது கொடிய மூணு விஷ நீர் உடையது. ஆஹ் இவரு இவரு பின்னாடிதான் வர்றாரு.
ம்.
அதாவது பரிணாமத்துல பின்னாட வர்றவர் தான் இவரு. யாரு வர்றாரு?
ம்.
ஆஹ் அர்னால்ட் ஹெக்டர் பின்னாட வர்றாரு. ஆனால் இவர் சித்தர்கள் வந்து பரிணாம அறிவியல்வாதிகள்.
ம். முதல்ல இருந்தே இருக்காங்க.
ஆஹ் அவங்க தான் சொல்றாங்க, வயித்துல சுரக்குது ஜீரண நீர் குற்றமுடையது. வயித்துல சுரக்கிற ஜீரண நீர் குற்றமுடையது.
நீரே குற்றம்.
ஆஹ் அத முக்குற்றம்னு பேரு.
ம்.
இந்த முக்குற்றத்தை பத்தியெல்லாம் மேற்கு நாட்டு மக்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமா, அ- அந்த அந்த அது அதுதான் வள்ளுவர் சொல்றாரு. அங்கதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அது குறைந்தாலும் ஆபத்து மிகுந்தாலும் ஆபத்து என்று சொன்னாலே பூச்சிய நிலையில் இருக்க வேண்டும்ங்கிறாரு.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து நம்ம நம்ம வயிற்றுல சுரக்கிற அந்த ஜீரணம் இருக்குது இல்லையா, அது வந்து இயற்கையா இருந்தா அது நமக்கு பாதுகாப்பு தரும்.
ம். ஆ.
என்னவா இருந்தா பாதுகாப்பு தரும், அமைதியா இருந்தா பாதுகாப்பு தரும்.
அது தூண்டப்பட்டாவோ நமக்கு மரணத்தை உண்டா தூண்டப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க, அது வேலை காட்டும்.
ம்.
அந்த அது வந்து இயற்கையில் உண்டாக்கப்பட்டது, பரிணாமத்தில் வந்தது, பாதுகாப்பு தரக்கூடியது. ஆனால் நீங்க என்ன பண்றீங்கன்னா, இது இது இங்க என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, அஹ், விலங்குகளுக்குள்ள மனம் கிடையாது, விலங்குகளுக்கு மனம் கிடையாது, பகுத்தறிவு கிடையாது.
ம்.
அது அது விருப்ப உணவுல அது கிடையாது. அது புல்லுன்னா புல்லை திருட்டே இருக்கும். குதிரை வந்து புல்லை திருட்டு தான் இருக்கும். ஆஹ் பு- புலி பசித்தாலும் புல்லை திம்பாதுன்னு சொன்னாங்க. அதுதான் உண்மை. பு- புலி என்னதான் பசிச்சாலும் அது மானத்தான் திங்கும், இறைச்சி தான் திங்கும். அது அதனுடைய பழக்கம். அது அதனுடைய பழக்கத்துக்கு வந்துருச்சு. அது பரிணா பரிணாமத்துல மரபணு வந்துச்சு. நம்ம அந்த அங்க போக முடியாது. நாம என்ன பண்ண, நாம வந்து மனம்ங்கிற ஒண்ணு விருப்பம் இருக்குல்ல, நமக்கு மனம் வந்து ஒண்ணும் இல்லை, மனம் ஐந்து.
ம். ம்.
ஆஹ் விலங்குகளுக்கு மனமும் கிடையாது, ஐந்து வகை பிரிக்கணும்னு அவசியம் இல்லைன்னா அதுல இருந்து நம்ம மாறி வந்துட்டோம். ஆக நாம எடுக்கு நம்ம குற்றம் சொல்ல விட எங்க குற்றம் நடக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஜீரண நீரை அமைதிப்படுத்த வேண்டும்.
ம்.
அது வந்து ஒவ்வொரு தனி மனிதனும் செய்யணும். பிறரால் பிறரால் செய்யப்படுவதல்ல. அதை தன்வினை தானே சரி செய்யற மாதிரி தனக்கு ஏற்படுற குற்றத்தை தானே. இப்ப தனக்கு முதுக இப்ப த- உன் கையில அழுக்காச்சுன்னா யாரு கழுவணும்? இப்ப நம்ம தான் கழுவிக்கணும். தனக்கு தலைவலினா யார் தைலம் போட்டுக்குவாங்க? உங்களுக்கு தலைவலின்னு நீங்க தானே போட்டுக்கணும். அந்த மாதிரி இங்க என்ன இயற்கை பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, அது இயற்கை என்ன பண்ணுதுன்னா அதைத்தான் அதைத்தான் குமார் கேட்கிறப்பல.
அதான் போட்டது.
இது வந்து அர்னால்ட் எக்ரட் அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆனால் அர்னால்ட் எக்ர அர்னால்ட் எக்ரட் வந்து அந்த வயிற்றுல சுரக்கிற ஜீரண நீருங்கிறத பத்தி அவருக்கு தெரியல.
ம். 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 தெரியல.
ஆஹ் அது நாம அவருக்கு தெரிய
அதை பத்தி இது அதை அதை பத்தி எழுதலைங்க. நான் படிச்சு பார்த்தேன், அதை பத்தி எதுவும்
தெரியாதுங்க, அவருக்கு தெரியாதுன்னு விட்டுற வேண்டியதுதான். நம்ம வந்து எப்படின்னா தெரியாத விட்டுற வேணும். இப்ப அதுக்கு தான் என்ன பண்ணோம்னா, பத்து பேரு பத்து பேரு சொல்கிற சொற்களை எடுத்து வச்சு நாம ஒரு புது ரூட்டு போடணும். என்னது? நாம ஒரு புது வழி கண்டுபிடிக்கணும்.
ம். புது ரூட்டு.
ஆஹ் எல்லாரும் எல்லா கருத்தும் ஆதரவா தான் இருக்குது.
ம்.
நம்ம இப்ப நம்ம பேசுறது எல்லா கருத்தும் ஆதரவா தான் எடுத்துக்கிறோம். எதுவுமே நமக்கு வந்து மைனஸ் கிடையாது இதுல எதுவுமே.
ம்.
உண இப்ப உணவே குற்றம்ங்கிற இயற்கை தண்டிக்காதுங்கிறாரு. அஹ் நீங்க அப்படித்தான் போட்டிருக்கீங்க, நான் பார்த்தேன். அது வல்ல, பசியே குற்றமுடையதுதான்.
இல்ல.
நெற்றிக்கண்ணை
அது மீகோஸ்லெஸ், அது இந்த இந்த புக்ல இருந்து தான், நாம அர்னால்ட் எக்ரட் புக்ல இருந்து தான் அந்த ஒன்பதாவது படத்துல அதை பத்தி எழுதியிருக்காரு.
ஆஹ் அது கரெக்டு தான். அதே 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 அதைத்தாங்க இதுலயும் எழுதியிருக்காரு, இதுலயும் எழுதியிருக்கு.
ம்.
இங்க பாருங்க, இதுலயும் எழுதியிருக்காரு. இங்க பாருங்க,
ஆஹா, ஓகே.
ரெண்டும் ஒண்ணுதாங்க ஐயா. சின்ன சின்ன வேறு, ரெண்டும் ஒண்ணுதான்.
<laughs> இதுல
ஆனா ஆனா ஜீரண நீர் வந்து தெரிய வாய்ப்பே இல்லை. அது வந்து வந்து மூல நூல்.
அவருக்கு தெரியாது. ஏங்க ஜீரண என்ன சாதாரண சித்தர்கள்லாம் சாதாரண ஆளுகளான்னு கேட்டேன்.
ஆமா
ஏ இருபதாயிரம் ஆண்டே இருக்கிறாங்க சித்தர், பதினையாயிரம் ஆண்டா இருக்காங்க.
ஆமா,
பதினையாயிரம் ஆண்டு குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ஆண்டுங்க, குறைஞ்சபட்சம்.
மூவாயிரம்.
மூவாயிரம் ஆண்டு.
ஆஹ் எங்க வருவீங்க? இவரு வள்ளலாரே இப்பதானுங்க ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுல வள்ளலாரே வர்றாரு.
ம்.
அவர் ஜீரண பத்தில எங்கேயும் பேசவே இல்லை. ஜீரண பத்தில
பேசல.
வாதபித்தம் கபத்தை பத்தி பேசுறதே தெரிஞ்சாத்தானே பேசுவீங்க, ஆழமா பேசினா மாட்டிக்குவீங்க. இது இது எவல்யூஷன் ப்ராப்ளம். இது எவல்யூஷன், பரிணாம அறிவியல் இருக்கிற பிரச்சனையை பேசணும். பரிணாம அறிவியல் இருக்கிற பிரச்சனையை பேசணும். ஒரே ஆள் இவர் தான், அவரும் திருமூலர் தான் சொல்றாங்க. ஐநூத்தி எழுபத்தஞ்சாவது பாடல இதெல்லாம் ரொம்ப ஆழமான சப்ஜெக்ட். இதெல்லாம் வந்து வெள்ளைக்காரனுக்கு எப்ப புரியுதுன்னு தெரியாது, நம்ம தான் போய் புரிய வைக்கணும். இந்த அதே வெங்கடேசன் புத்தகத்தை கொடுத்து அர்னால்டு புத்தகம் நீ கையில வச்சிருக்கீங்க பாருங்க, ரெண்டையும் கொடுத்து சிந்திக்க சொல்லணும், ரெண்டையும் கொடுத்து சிந்திக்க வைக்கணும். ஆனா இது முழுக்க முழுக்க ஐரோப்பிய சித்தாந்தம். இப்ப நமக்கு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு ஐரோப்பிய சித்தாந்தம். இது ஐரோப்பியர்களுக்கே தெரியாது. ஒரு ஐரோப்பிய யூனிவர்சிட்டியில நாங்க வந்து ஜெர்மனி தத்துவத்தை கையில் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். இதே இங்கிருந்து எடுத்துட்டு போகணும் தான் சொல்றாங்க. ஜெர்மானியர்கள் அஹ், தமிழ்நாட்டுல ப- படிச்சுக்கிட்டு இங்க இருக்கிற செய்திகள் அங்க கொண்டு போனான்னு சொல்றாங்க இல்லையா? நாம என்ன சொல்றோம், ஏய் நாங்க வந்து உங்க சித்தாந்தத்தைங்க எங்க சித்தாந்தத்தையும் சேர்ந்து நாங்க சொல்றோம் அப்படிங்கிறோம். நமக்கு ரெண்டு சித்தாந்தம் இருக்கு, நமக்கு ரெண்டு சித்தாந்தம், அவங்க ஒரு சித்தாந்தம். அவங்களுக்கு பாருங்க இவ்வளவு பண்ற அவங்க ஏன் அவங்க வந்து ஜெர்மானிய சித்தாந்தத்தை அவங்க ஆராய்ச்சி பண்ணல, நம்பல அவங்க யாருமே. அதாவது ஜெர்மனியர்கள் வந்து அர்னால்டு ஹெரை அர்னால்டு ஹெரட்டை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நாம எப்படி திருவள்ளுவரை ஏற்றுக்கொள்ளல, அதே மாதிரி தான் நாமளே திருவள்ளுவர் ஏத்துக்கல. அவர் வேலையில்லாத சாமியாருன்ட்டான். நம்ம ஒரு அப்படி ஓரம் தள்ளிட்டோம். நம்ம வேலையா தாங்க, நமக்கு தேவை சொகுசு வாழ்க்கை. நமக்கு தேவை என்னது? நோகாம நோம்பி கும்பிடணும்.
சொகுசு. ஆமா.
நோகா ஆஹ் அதனால நோகாம நோம்பி கும்பிடணும். நமக்கு பிரச்சனை வந்தா மட்டும் யாராவது சரி செய்யும். இங்க பாருங்க இவனுக்கு நமக்கு பிரச்சனை வந்தோம்னா நாங்க த நாங்க எதாவது கொடுப்போம், காணிக்கை கொடுப்போம், சரி பண்ணணும். கோயில்ல உண்டியல் போடுற மாதிரி, உண்டியல் சாமியே நான் வந்து பத்து ரூபா போட்டேன், நம்ம கொஞ்சம் கடனை கொஞ்சம் குறைச்சிரு, சாமியை வந்து கூட்டு சே- அது மாதிரி அந்த பழக்கம் வந்து பலகீனம், அது பரிகாரம். அதை பயன்படுத்திக்கிறாங்க வியாபாரி பயன்படுத்தி. இது வந்து காலங்காலமா நடக்கும். ஜோசிகாரனோட வேலை வந்து பரிகாரமே தவிர ஜோ- பிரச்சனை தீர்க்கிறது இல்லை. ஜோசிகாரனோட வேலை என்ன? பரிகாரம் பண்றது அவரோட வேலை. அது வந்து மனிதனுடைய வாழ்க்கையை அவனுடைய சூழ்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு அவனை ஏமாத்துறது தான் வேலை. பரிகாரமே ஏமாத்துறதுன்னு அர்த்தம். பரிகாரம்னாவே த- தண்டனை கிடையாது. தண்டனை ஆஹ் தண்டனை கொடுக்கறது இல்ல.
ஏமாத்துறது தான்.
நீ ஒண்ணும் தேவையில்லை, உனக்கு ஆயிரம் ரூபா கொடு நான் பாத்துக்கிறேன், ஒண்ணும் இல்ல ஆயிரம் ரூபா கொடு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறது தான். இவர் என்ன பண்ணுவாரு, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு "ஏ, அதெல்லாம் கழிச்சாச்சு அப்படின்ட்டுருவான். அப்பவே கண் பண்ணி எலுமிச்சை பழத்தை அறுத்து போட்டா கழிச்சாச்சு, எலுமிச்சை பழத்தை அறுத்து போட்டு
அ
அடேங்க அப்பா, ஒரே வினாடியில பாவத்தை கழிச்சாச்சுங்க. ஒரே வினாடியில
கழிச்சாச்சு.
அது ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு. அப்புறம் என்ன, ஆயிரமா ஐயாயிரமா நமக்கு தெரியாது, வசதிக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம்.
<laughs>
ம் ம் அதனால நாம இங்க நேரடியாக கை வைக்க வேண்டியது பரிணாம அறிவியல் தான். அதனாலதான் மிக அதனாலதான் அதனாலதான் திருவள்ளுவர் வந்து மிகுனும் குறையனும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. நான் சொல்லலப்பா, ஏற்கனவே வழி வழியா சொல்லிட்டு வரான்னு எழுதுறாரு. வழி முதலா, வழின்னா வாதம்னு அர்த்தம், அப்புறம் பித்தம்னு அர்த்தம், அப்புறம் சளின்னு அர்த்தம். அது இன்னொரு பேரு வழி அழல் ஐயன்னு பேரு. வழி அழல் ஐயம், வழி அழல் ஐயம். வழினா காற்று, அழல்னா நெருப்பு, பித்த மாதிரி. அப்புறம் ஐயம்னா நேரடியாக ஐயம்னா சாவுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ஐயம்னா சளின்னு அர்த்தம் இருக்குது, ஐயம்னா பயம்னு அர்த்தம் இருக்குது, ஐயம்னா உயர்வுன்னு அர்த்தம் இருக்குது. ஐயா அப்ப ஐயம்னாவே எல்லா வகையான பொருளும் கொடுக்கும். ஐயம் என்பது எல்லா வகையான பொருளையும் தரும். ஐ என்பது ஈங்கிற ஓசை தரும், ஆங்கிற ஓசை தரும், ஐங்கிற ஓசை தரும், என்ன வேணா பொருள் தரும். அது வந்து பல பொருள் பல பொருள் உடைய ஒரு சொல். அதனாலதான் அதனாலதான் தமிழ் வந்து சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து ஆழ புலமை இருக்கிறவங்க தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இருந்தவர் தான் திரு அப்படி இருந்தவர் தான் இவர் யாரு, வெங்கடேசன். ஏன்னா அவருக்கு பிரச்சனை வந்துருச்சு, கண்டுபிடிச்சாங்கன்னா அவர் சாக போறாரு, நமக்கு இவ்வளவு நோய் வந்துருச்சு தீர்க்க முடியாது அப்படின்னா அவர் சொல்றாரு, காலத்தால் நிலைத்திருக்கிற நூல்களை நூல்களை நான் பின்பற்றுகிறேன், ஆகையினால எல்லாரும் மூலத்தை படியுங்க, உரையை நம்பாதீங்கன்னு எழுதுறாரு. இங்க யாரு ஊர இங்க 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 யாரு உரையை படிச்சுட்டு மதிப்பெண் வாங்குறத வச்சிருக்குமே தவிர மூலத்தை படிக்கிறது யாரு? அந்த அளவுக்கு எல்லாம் பொறுமை இருக்கிறாங்களா யாராவது? மூலத்தை படிச்சு படி படிச்சு பொருள் சொல்லி அதை வந்து கடைப்பிடிச்சு காட்ட வேற காட்டணும், கடைப்பிடிச்சு செய்முறை காட்டணும். அதுதான் வெங்கடேசன் வெற்றி அடைகிறாருங்க. உடம்பு குறையாதுங்கிறார்ல, உடம்பு குறையாது. இப்ப அது எப்படி உடம்பு குறையாதுன்னா பதப்படுத்தப்பட்ட உடல் குறையாது, அவ்வளவுதான். பதப்படுத்தப்படாத உடல் வந்து அழுகி போயிடும்.
அப்ப அந்த ஜீரண நீர் ஃபுல்லா நிறுத்தும் போதே வந்து உடம்பு பதப்படுத்துற நிலைக்கு போயிருமா?
பதப்ப ஆமா, பதப்படுத்துற நிலைக்கு போயிடும்.
ஓகே.
அதுதான் பதப்படுத்தி ஒரு அற்ற ஒரு கட்டத்துக்கு மேல நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா தனக்கு தேவையான சக்தியை தயாரித்து நிலைப்படுத்தி நிறுத்திடும். ஏன்னா நீண்ட காலம் வாழ்ந்தாகணும், இயற்கை ரகசியத்தை கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிறது அது திரும்ப ஆரம்பிச்சிடும். அது அதாவது உண்மையான எடை, அது நிலைத்த எடைன்னு பேர். ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஆஹ் உண்மையான எடை, நிலைத்த எடை அப்படின்னு எழுதியிருப்பாரு. அந்த அந்த நிலைத்த எடை வந்து எவ்வளவு நாள் முழுப்பட்டினி இருந்தாலும் அந்த எடை குறையாதுங்கிறத கண்டுபிடிப்பு.
ஏன்னா இயற்கை வந்து என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை எந்த சி- எந்த சூழ்நிலையும் சமாளித்து வாழ்ற அளவுக்கு உடம்பு நம்மளை படைச்சிருக்குது. அதுதான் பெரிய ரகசியம். அதனாலதான் நம்மளை போராடி மேலே கொண்டு வருது. இதுக்கு இது இதுக்கு வந்து ஐம்பது கோடி ஆண்டாயிருக்கு. ஐம்பது கோடி ஆண்டாக போராடி நம்ம மேலே கொண்டு வந்திருக்குது. அப்ப இயற்கைக்கு தெரியாத ரகசியம் என்ன? அப்ப இயற்கை இதுதான் செய்யுது. அது வந்து கல்வி முறை தப்பா இருக்கனால, செய்முறை தப்பா இருக்கனால நம்ம செஞ்சு பார்க்க முடியல. இன்னைக்கே நீரே மருந்தாக அருந்து யாருமே சொல்றது இல்லையே. நான் தானே சொல்றேன், நீரே மருந்தாக அருந்துங்க, நீரே மருந்தாக அருந்துங்கன்னு. நேற்று கூட ரெண்டு பேரும் வந்திருந்தாங்களே, வீடியோ போட்டிருந்தா பாத்தீங்களா இல்லையா? ஆ, நேற்று ரெண்டு பேரும் வந்திருந்தேன்.
இது பழைய மாணவர் தானே?
ஆ, பழைய மாணவர்களோட நாங்கள் போய் நேர்லயே சந்திச்சு அவர் போட்டிருக்கோம் பாருங்க. அவர் இன்னொருத்தர் புதுசு, அவரு அவர் வந்து கேட்டேன் எப்படிங்கன்னு கேட்டாரு. நீரை குடிச்சிட்டே இருக்கலாமான்னாரு. நீரை குடிச்சிட்டு நீரை மருந்து மாதிரி குடிக்கணும் அப்படின்னு குடிக்கணும். ஏற்கனவே நீங்க சிறு வயசுல இருந்து சாப்பிட்டுருப்பீங்களா, அதை எடுக்கணும். இப்ப இப்ப இருந்து நான் தொடங்கினா நல்லா இருமான்னு கேட்டாரு. நல்லாகும், ஆனால் ஏற்கனவே நீங்க ப- இப்ப இருக்கிற உணவு பழக்கத்தை எத்தனை ஆண்டா சாப்பிட்டுருப்பீங்க, அந்த பழக்கம் வந்து குழந்தையில இருந்து இருக்கும். அந்த குழந்தையில இருந்து இருக்கிற கழிவு உள்ளே இருக்கும் அப்படின்னு அதை எடுக்கணும். அதை எடுக்கிறதுக்கு நீங்க காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தணும். ஏன்னா இங்க வந்து சுத்தப்படுத்துறது அந்த சுத்தப்படுத்துறதுலாம் விஷயமா இருக்கு. தண்ணீரும் காய்கறி வச்சு சுத்தப்படுத்திட்டே போய் உடல் எடை கவனிச்சுக்கிட்டே வரணும், கடிச்சிட்டே வரணும். அதுக்கப்புறம் மருத்துவ ஆய்வு பண்ணணும். உனக்கு மருத்துவ ஆய்வு பண்ணிட்டு நம்பிக்கை வந்துடும். ஆஹ் அது பேர் ஒன்றும் இல்லை. மருத்துவ ஆய்வுங்கிறது சிம்பிள். அது வந்து ரத்தத்தை சிறுநீர், அது என்ன பெருசா மீறி மீறி போனா ரத்தம் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியது, சிறுநீர் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியது. அது பெரிய விஷயமே இல்லை. பெரிய ரிப்போர்ட்லாம் ஒன்றும் தேவையில்லை. Simple report, blood test, urine test, அவ்வளவுதான். பெருசாலாம் ஒன்றும் தேவையில்லை. லிவர் டெஸ்ட்லாம் பண்ண தேவையில்லை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. பிலிரூபின் அதெல்லாம் தேவையில்லை. யூரின் எவ்வளோ இருக்கு, ஆ, மஞ்சளா போதா, பிஎல் எல்லாவா போதா, அந்த பிஎல் எல்லாங்கிறது கரெக்டு. அப்புறமே பஸ் இருக்காது. அப்புறம் பிளட்டு வந்து நான் அந்த கொலஸ்ட்ரால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து ஹீமோகுளோபின் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். ப்ரெஷர் நார்மலாக இருக்கும். எல்லாம் நார்மல், எல்லாம் நார்மல் நார்மல் நார்மல், அவ்வளோதான். வேறு வேறு போட ஒரு முந்நூறுரூவா செலவாகும், அவ்வளோ. இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு தேவை சிம்பிள் டெஸ்ட், அவ்வளோ. என்னது எளிமையானது. மற்ற நீங்க எதை உடம்பு கெட்டு போனவனுக்கு ஆயிரம் டெஸ்ட் பண்ணுவான், அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. பணம் புடுங்கிறதுக்காக பண்ற வேலை அது. ஹம். அதெல்லாம் ஆயிரம் டெஸ்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? ஒரு ரத்தமே கெட்டு போச்சு, ஏ, உடனே அதுல ஒரு ஆயிரம் ஆயிரத்து போட்டு பிரிப்பாங்க. என்னதான் பண்ணாலும் என்ன கண்டுபிடிக்க போறீங்க? பிரச்சனைக்கு தீர்வெல்லாம் கிடையாது. பிரச்சனைக்கு அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. கெட்டு போன கெட்டு போன ரத்தம் தான். கெட்டு போன ரத்தத்தை நீங்கள் உணவினால் சரி செய்ய முடியாது. அதனால அவர் எழுதுறாரு, கெட்டு போன ரத்தத்தை அவர் என்ன சொல்றாரு, ஆகினால you may improve your elimination temporarily through laxative remedies, special physical exercise. நீ அதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் வந்து சின்ன சின்ன முன்னேற்றத்தை தருவோம் தவிர vibration, massage and various other method, but you cannot clean our uh, clean out the old obstruction from the alimentary canal and regenerate and cleanse the whole system as long as you eat the same mucus and toxin forming food. நீ அஹ், சளி உண்டாக்குற உணவை தின்னுட்டே எப்படி நீ வந்து அஹ், உணவு பாதை சுத்தம் செய்வேன்னு கேட்கிறாரு. அதே சளி உணவுன்னு சொல்றது இன்னும் இ- இயற்கைக்கு புரியல யாருக்குமே. அதான் சளி உணவுன்னு சொல்றோம்ல, சளி உணவு, சளி உணவுன்னு இப்ப சளி உணவுன்னு சொன்னா சிரிக்கிறாங்க எல்லாருமே. சளி உணவுன்னு சொன்னா
சிரிக்கிறாங்க.
ம் அது வெள்ளைக்காரனுக்கு புரியலைங்கிறத பிரச்சனையே. இவர் சொல்றது சளி உணவுனே சொல்றாரு. சளி உணவு என்னன்னே வெள்ளைக்காரனுக்கு தெரியல. சளிங்கிறது அடிப்படையில இந்த மாவு, கொழுப்பு, புரதம் இத்தனையும் வந்து அந்த கான்ஸ்டிபேஷன் உண்டாக்குறது, அது மலச்சிக்கல் உண்டாக்குற உணவை இவர் சொல்றாரு. இந்த அப்படி ஒரு உணவு இருக்கா, வந்ததுக்கு அப்புறம் கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாதுபாங்க. அதே கான்ஸ்டிபேஷன் இல்லாத உணவு சாப்பிடுறேன், கான்ஸ்டிபேஷன் இல்லாத உணவுனா ரெண்டே ரெண்டு உணவு தான் இருக்கும். ஒண்ணு தண்ணீரும் காய்கறியும் தான், அதே கீரை, காய்கறி, கனி. இதை தவிர எப்படி கான்ஸ்டிபேஷன்? இது என்ன கான்ஸ்டிபேஷன் வராது. இதுல வேற நியூட்ரிஷன் சொல்றதே வந்து நியூட்ரிஷனுங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை, ஊட்டச்சத்து தான் நியூட்ரிஷன். அது வந்து அஹ், கூடுதலாக இன்னைக்கே என்ன சொல்றாங்க, நியூட்ரிஷன் பத்தலைங்கிறாங்க. அது எப்படி நியூட்ரிஷன் பத்தா போகும்? சிறுசுல இருந்து நியூட்ரிஷன் சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க எல்லாருமே. அது சிக்கல் வந்து இது இப்படித்தான் இருக்குங்க. இந்த சிக்கலை ஒரே உட உடைக்கணும்னா நாம் நேரடியா உணவு வந்து அஹ், உணவு வந்து சுவை பொருள், உணவு ஒரு போதை பொருள்னு நினைச்சாதான் சாத்தியம். அப்படி நினைக்க வைக்க வேண்டும். ஆஹ் ஏன்னா உலகம் வந்து தப்பான வே- அர்த்தத்துக்கு போயிட்டாங்க. அப்ப காப்பா இவங்களால காப்பாற்ற முடியாது. இன்னும் உணவை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது நடக்கவே நடக்காது. ஆயிரம் ஆண்டு ஆனாலும் அஹ், இப்படித்தான் இருக்கும். ஆயிரம் ஆண்டு ஆனாலும் இது வரைக்கும் நூறு தடவை நோபல் பரிசு வாங்கியாச்சு. இ- உணவை பற்றி எந்த விளக்கமும் யாரும் சொன்னதே இல்லையே, எந்த மனுஷன் சொன்னதே இல்லையே. ஹிப்போக்ரட ஹிப்போ ஹிப்போக்ரட்டஸ் தொடங்கி அவரும் அஹ், மருத்துவ மருத்துவ தந்தைன்னு தான் சொல்றாங்க. ஹிப்போக்ரட்டஸ் வந்து மருத்துவ தந்தை, ஐரோப்பிய நாட்டுக்கு தந்தை. அவரும் கூட என்ன சொல்றாருன்னா அஹ், நோன்பு பட்டினி பத்தி சொல்றாரு. எப்படி தொடங்குது அதுதான் அந்த சிஸ்டத்தை நாம தான் இன்னைக்கு கொண்டு வரணும். அதனால நம்ம வேறு வழியே கிடையாது. நாம நிரூபிச்சே ஆக வேண்டியது இருக்குது. நாம வந்து குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டுகளாவது அஹ், உணவு கட்டு, இது உணவு கட்டுப்பாடு தான். அவர் ஒண்ணுமே இல்லை, பின்னாடி எழுதியிருக்காரு. இது ஒண்ணுமே இல்லை, உணவு கட்டுப்பாடு தான், ஒண்ணுமே இல்லை. பின்னாடி பக்கத்துல உணவு கட்டுப்பாடு, வேற ஒண்ணுமே கிடையாது. உணவு கட்டுப்பாடு மூலமாகவும் நீருணவு மூலமாகவும் காற்று உணவு மூலமாகவும் அடைந்து விண்வெளியில் பிராணசக்தியில் மனித உடல் வாழ்ந்து அப்புறம் பிராணசக்தியில வாழ ஆரம்பிச்சார். மூணாவது பாயிண்ட், அவ்வளவுதான். இது எளிமையா நம்ம புரிய வைக்கணும். இது ஒண்ணுமே இல்லை.
ஒவ்வொரு வினாடிக்கும் எனர்ஜி இறங்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு வினாடிக்கும், ஒவ்வொரு வினாடியில லட்சத்துல ஒரு பகுதி நேரத்துல நமக்கு சக்தி இறங்கிட்டே இருக்கு. அப்ப அதனாலதான் குறைய மாட்டேங்குது நமக்கு. ஏன்னா இயற்கை அப்படித்தான் படைச்சிருக்குது. இயற்கை அப்படித்தான் மறுபடியும் மறுபடியும் புதுப்பித்து. சூரியன் எப்படி, சூரியன் எப்படி, நெபுலா எப்படி, எல்லாமே தனக்கு தேவையான சக்தியை எடுத்து எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம்.
இந்த பக்கம் வருது, இந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் வருது, அப்புறம் இது சக்தி எடுத்துக்குது. அது யாரும் சக்தி ஆக்குறதும் இல்லை, சக்தி அழி அங்கதான் பாருங்க, சக்தி ஆவதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை. சக்தி கொடுக்கணும், சக்தி கொடுக்கணுங்கிற சக்தி ஆகிறதும் இல்லை, சக்தி அழியதும் இல்லை, அதுவே தப்பா இருக்குது. இதுதான் இயற்கையுடைய குழப்ப நிலைன்னு பேரு. அப்ப இயற்கை நம்ம என்ன பண்ணுதுன்னா குழப்பி தான் சரி பண்ணுது இயற்கை. இப்ப இயற்கை மட்டும் தெளிவா எல்லாம் கொடுக்காது. இயற்கை வந்து எடுத்துனே எல்லாத்துக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே கண்ணுல பார்த்தால புரிந்து கொள்ள முடியாது. கண்ணுல பார்த்தெல்லாம் செருப்படி வாங்கி சீவக்கட்டடி வாங்கி மானங்கட்டு மரியாதை கட்டி கேவலமாயி அப்புறம் தான் அது அதுக்கு பேர் தான் போராட்டம்னு வருது. அதுக்கு பேர் தான் போராட்டம். போராட்டத்துல வெற்றி பெறுதல் அப்படின்னு சொல்றது. மீண்டும் நம்ம இதை பத்தி பேசுவோம், சரிங்களா? நன்றி.